கர்ப்பமா இருந்த சம்ஷேரோட மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பலின்னு பேர் வைக்கிறாங்க. 25 வருஷத்துக்கு அப்புறம் பெரியவனான பலியோ மத்தவங்க மாதிரி அடிமையா இருக்க விருப்பம் இல்லாம போலீஸ் ஆக நினைக்கிறான். அதே நேரம் அங்க இருக்கிற எல்லாரும் இவனை துரோகியோட பையன் தான் கூப்பிடுறாங்க. ஆனா இவன் அப்பாவோட நண்பர் டெய்லி இவனை மலையேறதுக்கும் தண்ணியில ரொம்ப நேரம் மூச்சு பிடிச்சு வைக்கிறதுக்கும் பயிற்சி கொடுக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் இவன் அங்கிருந்து தப்பிச்சு போய் இவனோட அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுவாங்கிற நம்பிக்கையில அவர் இருக்காரு. பலிக்கு அங்க டான்ஸ் ஆட வர சோனாங்கிற ஒரு பொண்ணு மேல காதல் வருது. அதனால அங்க இருக்கிற குழந்தைங்களை வச்சு திருடிட்டு வந்து அவளுக்கு பரிசு பொருளை கொடுக்கிறான். போலீஸாக நினைச்ச பலிக்கு அந்த சுதியை பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்ப சுதி இருக்கிற இடத்துக்கு போன பலியோ மத்த போலீஸ்காரங்க பயிற்சி பண்றத பார்த்து கத்துக்கிட்ட இவன் சுதி முன்னாடி அவங்க பண்றதெல்லாம் பண்ணி காமிச்சு தன்னை போலீஸ்ல எடுத்துக்க சொல்றான். ஆனா சுதியோ இவனை காலமுக்க விட்டு அவமானப்படுத்திடுறான். திருடி மாட்டிக்கிட்ட ஒரு சின்ன பையனை பலி கையில சாட்டையை கொடுத்து அடிக்க சொல்றான். ஆனா பலியோ அந்த சின்ன பையனுக்கு கொடுத்த தண்டனைய தனக்கு கொடுக்க சொல்றான். இப்போ பலியை கட்டி வச்சு சுதி சாட்டையால அடிச்சிடுறான். அன்னைக்கு ராத்திரி பலியோட அம்மா 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உண்மையெல்லாம் சொல்லி அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த கடிதத்தையும் கொடுக்கறாங்க. அதை பார்த்த பலியோ தன்னோட மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மலை மேல ஏறி அந்த மலையில இருந்து அந்த கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த சுரங்கப்பாதை வழியா தப்பிச்சு வெளியில போயிடுறான். இப்போ வெளியில போன பலியோ வெளியில இருக்கிற கமேரியன்ஸ ஒண்ணு சேர்த்து ஒரு கூட்டத்தை உருவாக்குறான். இப்போ சோனாவோட உதவியால எங்கெங்கெல்லாம் கல்யாணம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பலி தன்னோட கூட்டத்தோட போய் அங்க திருடிட்டு வந்துடுறான். அதனால மேல்ஜாதிக்காரங்க சம்ஷேரா மறுபடியும் திரும்பி வந்துட்டாங்கிற பயத்துல போயிட்டு சுதி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ சுதியோ அந்த சோனாவோட கச்சேரி நடக்கிற இடத்துலதான் திருடு போகுதுன்னு சொல்லிட்டு அந்த சோனாவை அரெஸ்ட் பண்ணி கட்டி வச்சு எல்லார் முன்னாடி விசாரிக்கிறான். இப்ப அங்க தன்னோட கூட்டத்தோட வந்த பலியோ அங்க இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களையும் அடிச்சு போட்டுட்டு சோனாவை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.